வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் ஆள்வினை உடைமையில் 9வது குறள். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். இந்த குறள் நம்ம நிறைய கேட்டிருப்போம். ரொம்ப ஒரு அழகான குறள். நிறைய தவறாக பொருள் புரிந்துக்கிறதுக்கும் இடம் கொடுக்கக்கூடிய குறள். இங்கே தெய்வம் தெய்வத்தான் ஆகாதெனினும் அப்படின்னு போட்டிருக்கும்போது இந்த தெய்வம் அப்படின்றது இறைவன் அல்லது அப்படின்னு பொருள் எடுக்கிறவங்க உண்டு. ஆனால் அப்படி இல்லை. இங்கே தெய்வம் அப்படிங்கிறது விதி அப்படிங்கிற பொருளில் தான் வருது. பரிமேலழகர் எழுதுறது பார்த்திங்கன்னா பால் வகையால் அப்படின்னு எழுதுகிறார். பால் வகையால்னா விதிவசத்தால். கருதிய பயன் தராவிட்டாலும் முயற்சி தனக்கு இடமாய உடம்பு வருந்திய வருத்தத்தின் கூலி அளவு தரும் அப்படின்னு பொருள் எழுதுகிறார். அதாவது நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம், அந்த காரியம் கம்ப்ளீட் முழுமையாக முடியும் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணுறோம். ஆனால் விதியின் காரணமாக அது நம்ம நினச்ச பலனை தராட்டினாலும் கூட இந்த உடம்பை வருத்தி நம்ம வேலை பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த வருத்தத்துக்கு ஏற்ற அளவு கூலி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் இன்னொன்று உண்மை ஒன்று வந்திருக்கு பாருங்கள். தெய்வத்தான் ஆகாது எனினும் இம். அப்போ என்னென்னா விதி நமக்கு சாதகமாக இருந்தது அப்படின்னா நாம் ஒரு 50% முயற்சி இருந்து போட்டோம்னா கூட 100% அல்லது அதுக்கு மேலே கூட பலன் கிடச்சிரும். ஏன்னா நமக்கு விதி அப்போது ஆகூல் அப்படின்னு ஒன்று பார்த்தோம் இல்லையா, நம்ம ஊழ் வினையில் ஊழ் அந்த அதிகாரத்தில். அப்போ நமக்கு நல்லது நடக்க வேண்டிய நேரம் வந்தது அப்படின்னா நம்ம சின்ன முயற்சியில் கூட பெரிய பலன் கிடச்சிரும். ஆனால் அப்படி இல்லை அப்படின்னாக்கா அதுக்காக வருத்தப்பட வேண்டிய தேவையில்லை. நம்ம எவ்வளோ உழைப்பு கொடுத்தோமோ அந்த உழைப்புக்கேற்ற பலன் நம்ம கண்டிப்பாக கிடச்சிரும். அதனால் இதில் என்ன சொல்கிறாரு, முயற்சி எப்போவுமே கைவிட்டுறாத. ஏன்னா நம்ம முயற்சி பண்ணினோம் அப்படின்னா நமக்கு விதி நமக்கு சாதகமாக இருந்தால் நிறைய பலன், சாதகமாக இல்லாட்டா நம்ம உடம்பை வருத்தின அளவு பயன். ஆனால் அந்த முயற்சி நம்ம செய்யாமல் விட்டுட்டோம்னா ரெண்டு வகையிலும் நமக்கு அது வீணாக போயிடும். நமக்கு விதி சாதகமாக இருந்தாலும் அந்த முயற்சியை பண்ணாட்டினா எப்படி பல மடங்கு பலன் கிடைக்கும்? கிடைக்காது இல்லையா? அதனால் நமக்கு ஆகூலோ போகூலோ அது நமக்கு தெரியாது. ஆனால் முயற்சி பண்ணுறது நம்மளால் முடியும். அதனால் முயற்சியை கண்டிப்பாக பண்ணு. விதி நமக்கு சாதகமான நிறைய பலன், சாதகமாக இல்லாட்டி நம்ம உழைச்ச அளவுக்கு பலன் அப்படிங்கிறது தான் இந்த குறளுடைய கருத்து. அதனால் உழைப்பு எப்பவுமே முக்கியம்.
அதை நம்ம வந்து எந்த காரணத்தை கொண்டு கைவிடக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த குறள் வந்து நமக்கான செய்தி. நமக்கே இப்படி அப்படின்னா அரசர்களுக்கும் ஒரு நிர்வாக தலைவர்களுக்கும் அது வந்து எவ்வளோ பெரிய விஷயம்னு பாரு. அவங்க வந்து தொடர்ந்து வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வந்து அதனால் வந்து அவங்களுக்கு நன்மை கிடையாது, அவங்கள சார்ந்து இருக்கவங்களோட நன்மையை கருதியாவது அவர்கள் வந்து முயற்சியை கைவிடாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த குறள் வந்து குறளோட கருத்து. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.